கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தியும் சரவணன் இன்ஸ்பெக்டரும் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஒரு பொருள் ஒன்று கீழே விழுகுது. அது எப்படி விழுந்திருக்கும் அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. அது பூனை தட்டி விட்டுருச்சோ, பூனை தான் அங்கே கத்திட்டு இருக்குது. இந்த பக்கமாக அபிராமி அம்மாவை கட்டி போட்டிருக்காங்க. அவங்க வாயில் அந்த பிளாஸ்டரி ஒத்திருந்ததுனால அவங்களால சத்தம் போட முடியல. எப்படியாவது என்னை பார்ப்பா பார்ப்பா கார்த்தி, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி அம்மா மனசு துடிக்குது, பேச முடியாமல் தவிக்கிறாங்க. கார்த்தியும் சரவணன் இன்ஸ்பெக்டரும் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு, அட பூனை தான் ஏதோ தள்ளி விட்டுருக்கு, இங்கே யாருமே இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இதை தவிர இன்னும் 2-3 குடோன் இருக்குது, அந்த குடோனில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அபிராமி அம்மா மனசு தவிக்குது. ஆனால் சத்தம் போட முடியாமல் துடிக்கிறாங்க. ஒளிஞ்சிருந்த ரவடிங்க 3 பேரும் வெளியில வந்து பார்க்குறாங்க. அப்பாடா எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, இந்த அம்மாவுக்கு மயக்கம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, வாங்கடா போய் பார்க்கலாம் அப்படின்னு கிட்ட போய் பார்க்குறாங்க. இந்த ரவடிங்க வரதை பார்த்துட்டு அபிராமி அம்மா அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி மறுபடியும் நடிக்கிறாங்க. மைதிலி, மீனாட்சி, தீபா 3 பேரும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே தீபாவுக்கு அந்த காயத்துக்கு மருந்து போட போயிருக்காங்க. போயிட்டு திரும்பி வரும்போது சரி நம்ம எதுக்கும் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா, அபிராமி அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களான்னு கேட்கலாமாங்கிறாங்க. கேளுங்கக்கா அப்படிங்கிறாங்க. மீனாட்சி தான் ஃபோன் பண்ணுறாங்க. அத்தையை கண்டுபிடிச்சிட்டிங்களா, இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. இல்லை, நீ இது வரைக்கும் நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், அந்த வேனையும் காணோம் ஆள்களையும் காணோம், நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் தேடி பார்த்துட்டு வரோம்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. கார்த்தி இங்கே எங்கேயுமே இல்லையே, எப்படி பார்த்தாலும் செக் போஸ்ட்டை தாண்டி அந்த வேன் போன மாதிரி தெரியல, இந்த வேன் எங்கேயோ மறைஞ்சிருக்கு, கடத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க சரவணன். சரி சார், இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஸ்ரீபுத்தூர்லேருந்து வெளியில் வந்தாவே இந்த பக்கமாக இருக்கிற குடோனு தான் அடைச்சி வச்சிருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் நம்ம நினச்ச மாதிரி இங்கே எங்கேயுமே இல்லையே கார்த்தி. அவங்க வந்த காரையும் இங்கே தான் ஏதோ ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருக்காங்க, அதுதான் என்னன்னு புரிய மாட்டேங்குது, ஈஸியாக கண்டுபிடிக்கவும் முடியல, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சார் நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு கார்த்தி கேட்குறாங்க. என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாங்க இன்ஸ்பெக்டர். அந்த ரவுடிங்களை நம்ம தீபா, மீனாட்சி இவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க இல்லையா, ஸ்டேஷனில் இருக்கிற ரவுடிங்களோட லிஸ்ட்டை கொண்டு வந்து காட்டினீங்கன்னா அவங்க அடையாளம் காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. ஆமாம் கார்த்தி, அதுவும் சரிதான், ஆனால் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேட்குறீங்களான்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுங்கன்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, ராஜேஸ்வரி அம்மா கூட ஒரு தடவை ரிப்போர்ட்டரை கடத்தினாங்க இல்லையா, அவங்க ஒரு வேளை இந்த வேலையை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்குறாங்க நம்ம இன்ஸ்பெக்டர். இருக்கு, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் நம்ம நேரடியாக கேட்க முடியாது, எவிடன்ஸ் எதுவுமே இல்லையேங்கிறாங்க கார்த்தி. வீட்லேயும் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் அவங்க தானே காட்டினோம்னா இப்போ பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுமேன்னு கார்த்தி சொல்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதான் கார்த்தி. சரி, ஒருவேளை பிசினஸ் ரீதியா உங்களுக்கு எதிரிங்க இருக்காங்களாங்கிறாங்க. இருக்கலாம், இருக்க வாய்ப்பும் இருக்கு. ஆனால் அப்படி இருக்கிறவங்க என்கிட்ட தானே நேரடியாக மோதுவாங்க, அம்மா கிட்ட பேசுறக்கோ அல்லது அவங்கள கடத்துறக்கோ வாய்ப்பே இல்லையேங்கிறாங்க. சரி கார்த்தி, நம்ம ஸ்டேஷன்ல இருக்கிற அக்யூஸ்டோட போட்டோவெல்லாம் எடுத்துட்டு வரேன், அவங்க அடையாளம் காட்டுட்டோம், அதுக்கப்புறமா நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. மீனாட்சி, தீபா, மைதிலி 3 பேரும் வீட்டுக்கு வராங்க. மீனாட்சி வீட்டுக்குள்ள வரலன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கமா தீபாவும் மீனாட்சியும் வீட்டுக்குள்ள வராங்க. அருணாச்சலம் கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, அத்தையை பார்த்தீங்களா, கேட்டீங்களா, கார்த்தி என்ன சொன்னா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. மாமா அத்தையை நாங்கள் பார்க்க போறதுக்கு முன்னாடியே யாரோ 3 பேர் அத்தையை வெளியில கடத்திக்கிட்டு வந்துட்டாங்க. கடத்திக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்களும் வெளியில வந்து பார்க்கும்போது அத்தையை கடத்திக்கிட்டு போனாங்க. அவங்கள எப்படியாவது கஷ்டப்பட்டு காப்பாற்றலான்னு நாங்கள் போய் அந்த ரவுடிங்க கிட்ட போராடி அத்தையை மீட்க பார்த்தோம். ஆனால் எங்களையெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஆம்னி வேனில கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. எது கடத்திக்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு அருணாச்சலம் அதிர்ச்சி ஆகுறாங்க. கேட்டு அருணாச்சலம் அப்படியே அதிர்ச்சி ஆனதும், டே ஆனது எல்லாத்துக்கும் நீ தாண்டா காரணம், அந்த பொண்ணை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை, மனம் உடஞ்ச அம்மா வெளியில போனவள இப்போ யாரோ கடத்திருக்காங்களே, அம்மா மட்டும் வீட்டுக்கு வரலைன்னா உனக்கு சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ யாரோ நாங்கள் யாரோ ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு அருணாச்சலம் முடிவாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஆனந்த் கோவப்பட்டு, இங்கே பாருங்கப்பா, இது எல்லாமே கார்த்தி தான் காரணம், கார்த்தி தான் அம்மாவை எங்கேயோ கடத்தி வச்சிருக்கான், அவன் பார்த்து சரி பண்ணுனா எல்லாம் சரியாயிடும், அம்மா வந்தாங்கன்னா என்னோட பிரச்சனை முடிஞ்சிருங்கிறேன். டேய் மறுபடியும் முட்டாள்தனமா பேசாதடா அப்படின்னு திட்டுறாங்க. ரியாவும் ஐஸ்வர்யாவும் பயப்படுறாங்க. அச்சச்சோ எப்படியோ கார்த்தி கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ரவுடிங்க சுத்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க. முழிச்சதும், எப்பா நீங்க எல்லாம் யார்ப்பா, தயவுசெய்து என்னை விட்டுருங்கப்பா, என்ன கடத்தி வச்சிருக்கிறது மட்டும் என் பையனுக்கு தெரிஞ்சது என்ன ஆவீங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆகும், உன் பையன் இப்போ தானே வந்துட்டு போனா ஒன்றும் ஆகலையே, உன்னை எல்லாம் கடத்தினாலும் யாரும் கேட்பார் இல்லை, நீ பேசாமல் அமைதியாயிரு இன்னும் 2 நாளைக்கு அப்படின்னு மிரட்டுறாங்க. என் பையன் கார்த்திக்கு மட்டும் நீங்கள் கடத்துனது தெரிஞ்சதுன்னா உங்களையெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்னு அபிராமி அம்மா சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன்ப்பா, என்னை தயவுசெய்து விட்டுருங்கன்னு கெஞ்சி பார்க்குறாங்க. இங்கே பாரு, மேல இடத்துல இருந்து உத்தரவு வரணும், அப்புறம் தான் உன்னை விடுவேன், எங்களுக்கு யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உன்னோட
இங்கே வந்து கார்த்தி வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே என்னப்பா கார்த்தி அம்மாவை கண்டுபிடிச்சிங்களா, இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்கன்னு அருணாச்சலம் அருண் 2 பேரும் கேட்குறாங்க.
அப்பா
இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வருவாங்க, கடத்தினவங்க யாருன்னா அடையாளம் கேட்கறதுக்காக இப்போ தீபா கிட்டையும் மைதிலி மீனாட்சி இவங்க 3 பேரும் அடையாளம் சொன்னாங்கன்னா அவங்க மூலமா வச்சு நம்ம எப்படியும் நம்ம அம்மாவை கண்டுபிடிச்சிடலான்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு ஐஸ்வர்யா பதட்டப்படுறாங்க.
கடத்துறவங்க
3 பேர்த்தையும் நீங்க நேராக பார்த்துருக்கீங்களா, அவங்கள காட்டுனா நீங்க அடையாளம் சொல்லுவீங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா நிச்சயமா எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அப்படிங்கிறாங்க மைதிலியும் தீபாவும். இந்த பக்கமா ஐஸ்வர்யா பதறாங்க. அச்சச்சோ எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்குதே, அந்த லிஸ்ட்ல இவனுங்க இருப்பானுங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா.
இவங்க
எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வராங்க. அந்த லேப்டாப்ல இருக்கிற போட்டோவையெல்லாம் காட்டிட்டே வராங்க. இவங்களா இவங்களான்னு கேட்குறாங்க. அப்போ தீபா மைதிலி இவங்க 2 பேருமே இல்லை இல்லை இவங்க இல்லை இல்லைங்கிறாங்க. அப்புறம் ஒரு ஆள் அடையாளம் காட்டுறாங்க. இவனான்னு பாருங்கிறாங்க. ஆமாம் இவனே தாங்கிறாங்க. இவனுக்கு குடும்பமாக குழந்தையா குட்டியா எதுவுமே கிடையாது. இவனை பற்றி யாருக்கிட்டையுமே விசாரிக்க முடியாது, விசாரிச்சாலும் கரெக்டான பதிலும் கிடைக்காது. சரி வேற இன்னும் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்களா, அவங்களையும் பாருங்க அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க.
மறுபடியும்
வேற ஒரு 2-3 போட்டோவை பார்க்குறாங்க. அதில் ஒருத்தனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இவன் தான் அப்படிங்கிறாங்க. ஓ இவனா, இவனுக்கு சமீபத்தில் தானே கல்யாணம் ஆச்சு, இவன் பொண்டாட்டியை போய் விசாரிச்சோம்னா அவன் எங்க இருக்கான் ஏது இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சீக்கிரமா நெருங்கின மாதிரி தான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போறாங்க.
இவன்
கார்த்தி எப்படியெல்லாம் நடிக்கிற அம்மாவை கொண்டு போய் அவனே ஒழிச்சு வச்சுக்கிட்டு யாரையோ ஒரு அக்யூஸ்டுகளெல்லாம் அவங்களா இவங்களான்னு வேடிக்கை காட்டிட்டு இருக்கிறான், எல்லாம் இந்த கார்த்தி பண்றதான் அப்படின்னு ஆனந்தம் எல்லாத்தையும் வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. மீனாட்சி அவங்கள கோவமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ச்சே என்ன மனுஷன் இவனெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அச்சோ நம்ம மாட்டிக்குவோமா அப்படின்னு ரியா கேட்குறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ நான் பார்த்துருக்கேன், அப்படியெல்லாம் நம்ம மாட்ட மாட்டோம், இதெல்லாம் சகஜமாக தப்பிச்சிடலாங்கிறாங்க ஐஸ்வர்யா. இல்லக்கா இருந்தாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு முறையாக வந்த மருமக, நான் அப்படி இல்லையே, ஆனால் நான் மாட்டிக்கிட்டேன்னா ஆனந்த்கிட்ட அவ்வளவுதான், அப்புறம் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாருங்கிறாங்க. இல்லை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அமைதியாக இரு அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யா தான் அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதோ மேல் இடத்துல இருந்து ஃபோன் வந்துருச்சு, நான் பேசிட்டு அப்புறமா உனக்கு என்ன முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா கிட்ட இருந்து அந்த ரவுடி கொஞ்சம் தள்ளி வர்றாரு. தள்ளி வரும்போது அப்போ ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோன் எடுக்கும்போது ஐஸ்வர்யா எழுதி கொடுத்த லெட்ரு அபிராமி அம்மா காலுக்கிட்ட விழுந்துருது. ஐஸ்வர்யா ரவுடியை உஷார் பண்ணி வைக்கிறாங்க. இங்க பாருடா, 3 பேர்த்துலையும் ஒரு 2 பேர்த்த அடையாளம் காட்டிட்டாங்க. ஒருத்தனுக்கு இப்பதான் சமீபத்தில் கல்யாணம் ஆச்சாமே, அவன் வீட்டுக்கு தான் தேடிக்கிட்டு போயிருக்காங்க, கண்டிப்பா அவன் வீட்டில் யாராவது அடையாளம் சொல்லிட்டாங்க, நீங்க எல்லாருமே வசமா மாட்டிக்குவீங்க, அவங்ககிட்ட இருக்கிற செல்போன் எல்லாம் வாங்கி வச்சிரு, நீங்க இருக்கிற இடமே யாருக்கும் தெரியக்கூடாது, நாளைக்கு நான் சொல்ற வரைக்கும் நீங்க யாருக்கிட்டையுமே போன்ல பேசிடாதீங்கிறாங்க.
கொஞ்ச
மேடம் நீங்க நினைச்ச மாதிரியே கார்த்தியும் சரவணனும் குடோனுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க மேடம், எங்களையெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆம்னி வேனையும் அவங்கனால கண்டுபிடிக்க முடியல. வந்து பார்த்துட்டு இங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க மேடம். அப்படியே போய் எங்கே விசாரிச்சாலும் நாங்கள் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. கார்த்தியை எப்படி இருந்தாலும் நம்ப முடியாது. ஏதாவது ஒரு துளி குழு கிடைச்சாலும் கண்டிப்பாக திரும்பி வருவான். அதனால நீங்கள் எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்கன்னு ஐஸ்வர்யா எல்லாத்தையும் எச்சரிக்கை பண்ணுறாங்க. சரி மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கார்த்தி என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட ஃபோனை ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும், யாருக்கிட்டையாலும் புதுசாக நம்பரில் பேசியிருக்காங்களான்னு பார்க்கலாமான்னு யோசிக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை ரகசியமாக கண்டுபிடிச்சு குற்றவாளியை நெருங்குறக்கும் அபிராமி அம்மாவை காப்பாற்றுறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஐஸ்வர்யா வசமாக மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோடில் பார்க்கலாம்.